மோட்டார் வேலை பார்க்கும் பரமுடி சேர்ந்த அண்ணன் ரெங்கன் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் இளைஞரின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திக் கொள்கிறோம்.
Okay,
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
யுகன் எர்த்மூவர்ஸ் உரிமையாளர் கருணாகரன் அவர்கள் சார்பாகவும்
நாகேந்திரன் அவர்கள் சார்பாகவும்
கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஸ்ரீ வடகரை காளியம்மன் துணையோடு V K A நண்பர்கள் ஊகம்பட்டி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கார் வேண்டா, கார் வேண்டா, செருப்பு அந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளி.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை யுகன் எர்த்மூவர்ஸ் உரிமையாளர் திரு கருணாகரன் அவர்கள், அன்னலட்சுமி எர்த்மூவர்ஸ் உரிமையாளர் நாகேந்திரன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசுகளாக ஓம் சக்தி குழு மேமங்கலம் சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் பானை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அகரம் திரு முருகேசன் சார்பாக குத்து விளக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சவுதியா மோட்டார் உரிமையாளர் அகரம் திரு முருகேசன் அவர்கள் சார்பாக குத்து விளக்கு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மருதவனம் கார்த்திக் அவர்கள் சார்பாக தென்னை மரம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். Dinesh audios Indian petrol bunk சார்பாக தாம்பூலம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வலசைக்காடு திரு செந்தில் சார்பாக சேர் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெறுபவர்களுக்கு மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்ற தலைவர் சாமுண்டீஸ்வரி ராஜேந்திரன் சார்பாக சீல்டு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேமங்கலம் அம்மன் கார்த்திக் வினோத் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக லிங்கேஷ் தேவர் பேரன் ருத்ரா சார்பாக ஐநூத்தி ஒன்று, மலையூர் ரெசிடென்சி ஊட்டி ஏ ரமேஷ் கால்ரந்தகுடி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு வாரி இறைத்தா
இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி கற்று தனது சொத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு தாரமாத்து கொடுத்த பசும்பொன் ஊ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆண்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம்
யுகன் எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் கருணாகரன் அவர்கள், அன்னலட்சுமி எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் நாகேந்திரன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ வடகரை காளியம்மன் துணையோடு வி கே நண்பர்கள் ஊகம்பட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காலையா
காலை எர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி முகர்ந்தகிற கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்தார் ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே பசும்பொன் ஊ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை யுவன் எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் கருணாகரன் சார்பாக காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்ரீ வடகரை காளியம்மன் துணையோடு ஊகம்பட்டி வி கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திடா. கரிசல் காட்டி பூமிக்கு பெருமை சேர்த்திடா. ராமநாதபுரம் மாவட்டம் மேமங்கல மண்ணின் மைந்தர் யுகன் எர்த்மூவர் உரிமையாளர் கருணாகரன், அண்ண லட்சுமி எர்த்மூவர் உரிமையாளர் ராகேந்திரன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ஸ்ரீ வடகரை காளியம்மன் துணையோடு வி கே ஏ ஊகம்பட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டிப்பிட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் மே மங்களம் யுகன் எர்த்துமூவர் உரிமையாளர் கருணாகரன், அண்ண லட்சுமி எர்த்துமூவர் உரிமையாளர் ராகேந்திரன் அவர்கள் சார்பாக காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முனியசாமி அவரது நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது,
ராமநாதபுரம் மாவட்டம் மேமங்கலம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டார்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி பலம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர் மே மங்களம் யுகன் எர்த்துமூவர் சொரிமையாளர் கருணாகரன் அன்னலட்சுமி எர்த்துமூவர் சொரிமையாளர் ராகேந்திரன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்ரீ வடகரை காளியம்மன் துணையோடு வி கே ஏ நண்பர்கள் ஊகம்பட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீர வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
மாட்டுப்பிட்டி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
எங்க எல்லாம் ஜோரா சீட்டியடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மண்ணின் மைந்தர் மே மங்களம் யுகன் எர்த்துமூவர் உரிமையாளர் கருணாகரன் அண்ணன் லட்சுமி எர்த்துமூவர் உரிமையாளர் நாகேந்திரன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டா,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா, எரிந்து வரும் தீ பிளம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குளம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் ஏழ்வும் எங்களுக்கு புதிதல்ல, காலையில் வாள் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல. இந்த களத்தில் எங்களது வீரம் விதைக்கப்பட வேண்டும், தமிழனின் வீரம் பொறிக்கப்பட வேண்டும் என்று களமாடி கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட ஸ்ரீ வடகரை காளியம்மன் குழு வி கே ஏ ஊகப்பட்டி நண்பர்கள் குழு வீரர்களா, இல்லை மண்ணின் மைந்தர் யுகன் எர்த்துமூவர் உரிமையாளர் திரு கருணாகரன் அண்ணன் லட்சுமி எர்த்துமூவர் உரிமையாளர் திரு நாகேந்திரன் அவரது காரி காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராணிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி நொண்டி சாமிகுளம்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பேச்சாத்தக்குடி அழகப்பன் நினைவாக மட்டி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே நண்பர்கள்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற முத்து பாண்டியவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்பு குளம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group சார்பாக
மேல கைகூடி இளங்கோ அவரது ஜெயிலர் காளை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கோவில்பட்டி ஐயனார் துணையுடன் சந்தோஷ் நண்பர்கள்.
தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஏழு சுற்று அறிவிச்சாச்சு, ஆயத்தப்படுத்திக்கங்க. அப்புறம் கேட்கல வைக்கிறல சொல்லக்கூடாது.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மண்ணின் மைந்தர் யுகன் எர்த் மூவர்ஸ் கருணாகரன் அவர்களது அவர்களது அன்னலட்சுமி எர்த் மூவர்ஸ் நாகேந்திரன் அவரது காளை.
அவர்கள் சார்பாக காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கோடாங்கி மூனா முனியசாமி அவரது காலை.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடகரை காளியவன் துணையோடு வி கே ஏ ஊகம்பட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகிற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாத்துருவான்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் மேமங்களம் யுகன் எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் கருணாகரன் அண்ணன் லட்சுமி எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் நாகேந்திரன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா, மாட்டு விட்டுருங்க.